ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை துவங்கும் போது நம்முடைய வாழ்க்கை சமாதானம் உள்ளதாகவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதது போலவும் இருப்பதாக உணரக்கூடும். அதே சமயம் நாம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்ந்து வரும்போது நாம் சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திப்பதாக உணர்ந்து அவற்றை எதிர்த்து நிற்க முற்படுகிறோம். அதில் தோல்வியடையும் போது நம்பிக்கை இழந்து இனி அவற்றுக்கு எதிராக போராடுவதை தொடராமல் விட்டுவிடலாம் என்ற முடிவுக்கும் வந்துவிடுகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மை மேற்கொள்வதால் பிசாசானவனும் நம்மை எளிதில் மேற்கொள்ளுவான். எனவே தேவ பிள்ளைகளே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சிம்சோன் போன்ற மேன்மை வாய்ந்த மனுஷனை கவனித்து பார்க்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் பிசாசானவன் அவருடைய வாழ்க்கையை எவ்விதம் அழிக்க முற்பட்டு அதில் வெற்றி கண்டான் என்றும் நாம் காணலாம். ஆகவே அவனது திட்டத்துக்கு நாம் இணங்கிவிடாதபடி கவனமாய் இருக்க வேண்டும். அதற்கு நாம் தேவனை அறிகின்ற அறிவில் வளர்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.